Hello viewers, welcome back my YouTube channel. இன்றைக்கி கேரளா ஸ்டைல் மோர் குழம்பு எப்படி பண்ணணுங்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு, எந்த எண்ணெய் வேணாலும் விட்டுக்கலாம், தேங்காய் எண்ணெய் விட்டு பண்ணால் நல்லாயிருக்கும். வெந்தயம், கடுகு, கொஞ்சம் ஜீரகம் போட்டுட்டு தாளிச்சிட்டு கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாவும் போட்டுக்கணும். இதுக்கு தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். இது கூட என்னெல்லாம் போட்டு அரைக்கணும்னா, தே இதுக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றி தான் இன்றைக்கி நான் மோர் குழம்பு வைக்கிறேன். இந்த தேங்காய் கூட பச்சை மிளகாய், இஞ்சி, ஜீரகம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு நம்ம தாளிச்சதில் ஊற்றி அதை நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு நம்ம அந்த மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணி இதில் ஊற்றிட்டு நல்லா இந்த அரைப்பு ஒரு பச்சை வாசனை போய் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இதில் வந்து மோர் நம்ம ஆட் பண்ணணும். இந்த மோர் தயிரை வந்து மிக்சியில் போட்டு நல்லா அடி ஒரு பல்ஸ் மோடில் போட்டு அடிச்சுட்டு ஊற்றிடணும். மோர் பார்த்திங்கன்னா மிக்சியில் அடிச்சிருக்கேன். எப்போவுமே மோர் ஊற்றும்போது இந்த மாதிரி கொதிச்சிட்ருக்கும்போது ஊற்றக்கூடாது. தீ ஸ்லோ பண்ணிட்டு தான் நம்ம ஊற்றணும், இல்லைன்னா மோர் திரிஞ்சு போயிடும். இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு அதுமாதிரி கைவிடாமல் கலரணுங்க. மேலே வந்து இந்த ரசத்துக்கு நம்ம எப்படி கொதிக்க விட மாட்டோம், அது மாதிரி மேலே அப்படியே அங்கே இப்படி ஆவி வரும்போது ஆஃப் பண்ணிடணும். இது கொதிக்க விட்டாங்கன்னா திரிஞ்சிரு, திரி திரியாக போயிடும். ஸோ கடைசியில் கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணி பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி இறக்கிடலாம். அவ்வளோதான். பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். சிம்பிளுங்க, பத்தே நிமிஷத்தில் முடிஞ்சிடும். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.